அந்த சேனலுக்கு உங்கள் அன்போடு வரவேற்க நம்ம மகாபாரதம் பத்தி சிந்திச்சுட்டு வரோங்க. இப்போ நம்ம பீமனை பத்தி பார்க்க போறோம். அஸ்தினாபுரத்துல பாண்டு புத்திரர்கள் திருதராஷ்டிரனுடைய 100 குழந்தைகளும் சேர்ந்து உற்சாகமா விளையாடிட்டு இருந்தாங்க. அவர்கள் எல்லோரையும் விட பீமசேனன் வந்து ரொம்ப தேக பலத்துல அதிகமா மிஞ்சி இருந்தான். விளையாட்டுகளில் எல்லாம் அவன் துரியோதனனின் தலைமுறை பிடித்து இழுத்து அடிக்கடி சின்ன வயசுல எல்லாரும் வாள் செய்வாங்க இல்லையா, அந்த மாதிரி பீமசேனன் வாள் செய்வான். அவங்க 10 பேர்களையும் பிடிச்சு குளத்துல முழுக்குவான். அவங்க மூச்சு திக்கு முன்னாடி திணறும் வரை அவர்களோடு தண்ணீர் மூழ்கி இருந்து பிறகு மேலே வருவான். மரத்துல மேலே ஏறி அவங்க பழம் பறிச்சுட்டு இருக்கும் போது என்ன செய்வான், அடியில இருந்து மரத்தை நல்லா உதைப்பான். மேலிருந்த பையங்கள் பழங்களை போல பொத்து பொத்துன்னு கீழே விழுவாங்க. பீமனுடைய விளையாட்டால் திருதராஷ்டிரனுடைய குழந்தைகளுக்கு எப்பவுமே உடல் முழுக்க காயம் அப்பப்ப ஏற்பட்டிருக்கும். இந்த பால்ய சேஷ்டனால என்ன ஆச்சு, குழந்தைகள் பருவம் கொண்டே திருதராஷ்டிரனோட புத்திரர்களுக்கும் bhiman மேல ரொம்ப விரோதம் ஏற்பட்டுச்சு. வஞ்சகம் வச்சிருந்தாங்க. போதிய வயது வந்ததும் எல்லோரும் கிருபாச்சாரியாரோட வந்து ஆயுத பயிற்சி வித்யாபியாசமும் பெற்று வந்தார்கள். பீமசேனன் பேரில் துரியோதனன் கொண்ட பொறாம அவனுக்கு வந்து மதியை கெடுத்து செய்யக்கூடாத செயல்கள் எல்லாம் துரியோதனை செய்ய வச்சது. துரியோதனனுக்கு பெரிய கவலை, தன் தகப்பனார் வந்து பிறவி குருடர், ராஜ்யம் பாண்டுவின் வசம் போயிட்டது, பாண்டு மன்ன வசம் போயிட்டது. ஆகையால் யுதிஷ்டிரனே யுவராஜ பட்டாபிஷேகம் பெறுவான், பிறகு அவனே அரசனாவான். கண்ணில்லாத திருதராஷ்டிரன் தனக்கு ஒன்றும் செய்ய முடியாதவனாக இருக்கிறான். இவ்வாறெல்லாம் எண்ணிட்டு அவன் என்ன பண்றான், பீமனை கொல்லலான்னு ஒரு திட்டம் போடுறான். பீமனை கொண்டா பாண்டவர்களுடைய கோட்டம் எல்லாம் அடங்கும் எண்ணி தனக்கு அதற்குரிய ஏற்பாடுலாம் செஞ்சான். அவன் கங்கையை தள்ளிவிட்டு பிறகு அர்ச்சுனனையும் யுதிஷ்டனையும் பிடித்து சிறையில போட்டு பூமியை நம்ம ஆளலாம் அப்படின்னு துரியோதனனும் அவனோட தம்பிகளும் அந்த மாதிரி தீர்மானிக்கிறாங்க. ஒரு நாள் துரியோதன் வந்து ஜலக்கிரீடையை வெகு விமர்சனையாக செய்தான். எல்லோரும் கங்கை கரையில் விளையாடி விட்டு போஜன புண்டங்களா புசிச்சுட்டு இருக்காங்க, சாப்பிடுறாங்க. எல்லாரும் களைப்புற்று அவங்கவுங்க கூடாரத்துல போய் தூங்கினாங்க. பீமசேனன் எல்லோரையும் விட அதிகமாக விளையாடிட்டு இருந்தான் இல்லைங்களா, அவனால தின்ற பண்டங்களில் மயக்கம் தரும் மருந்து இவங்க வந்து கலந்துடுறாங்க. மயக்கம் மேலிட்டு ஜலக்கரையிலேயே தரையில படுத்து தூங்கினான். அவன் தின்பண்டங்கள்ல துரியோதனன் விஷத்தை கலந்துடுறான். அவனை காட்டு கொடிகளால கட்டி கங்கையில தள்ளி விடுறான் துரியோதனன். அந்த இடத்துல துரியோதனுக்கு முன்பே உத்தரவிட்டப்பட்டிருந்தா ஜலத்துல கூரிய சூளங்கள், அதாவது சூளத்தை வந்து அவன் நட்டு வைக்கிறான். ஏன்னா இவன் விழுந்து உயிர் போயிடணும் அப்படின்ற ஒரு காரணத்துக்காக இந்த ஏற்பாடு. தற்செயலாக bhiman விழுந்த இடத்துல வந்து சூளங்கள் எதுவுமே இல்லை.
ஜலத்துல இருந்த கொடிய விஷ பாம்புகளை என்ன பண்ணுது, பீமனை கடிக்க ஆரம்பிச்சது. அவன் உணவில் சேர்க்கப்பட்ட விஷமும் இதோட விஷமும் சேர்ந்து ஒண்ணுக்கு ஒண்ணு கண்டிச்சிருச்சு. கண்டிச்சது அவனுக்கு பீமசேனத்துக்கு விஷத்தால துன்பம் எதுவுமே அவனுக்கு ஏற்படல. என்ன நினைக்கிறான், பீமசேனன் இறந்துடுறான், ஏன்னா சூளங்கள் விஷம் வேற சூளம் வேற கங்கையில வந்து நடப்பட்டிருக்கு, அதனால அவன் வந்து செத்து போனான் அப்படின்னு நினைச்சுக்கிட்டே அவன் வந்து துரியோதனன் அரண்மனைக்கு திரும்புறான். பீமசேனன் எங்கேன்னு யுதிராஷ்டிரன் கேக்குறான். அதுக்கு அவன் சொல்றான், முன்னாடியே அவன் கிளம்பிட்டான், நாங்க பாக்கல அப்படின்றான். அவன் சொன்னதை அவன் அப்படியே நம்புறான். தாயார் குந்தியை பார்த்து, அம்மா bhiman எங்க, அவன் எங்களுக்கு முன்னே வந்தானாமே, அவன் இங்க வந்துட்டு வேற எங்க போனானான்னு மனக்கலங்கம் அடைந்து கேட்கிறான் யுதிராஷ்டிரன். bhiman திரும்பி வரவில்லை என்று தெரிந்ததும் ஏதோ ஒரு நடந்திருக்கு அப்படின்னு சந்தேகப்பட்டு யுதிராஷ்டிரனும் தம்பிகளும் வனத்துக்கு போய் எல்லா இடமும் தேடி பார்த்தாங்க. ஆனால் bhiman கிடைக்கல. மிக்க விசனத்தோடு அரண்மனைக்கு திரும்புறாங்க. பிறகு ஜலத்தில் இருந்து விழித்து கொண்ட bhiman நீந்தி கரையேற போறான். எங்கேயோ அலைந்து தனியாக வீட்டுக்கு வந்து சேர்ந்தான். குந்தியும் யுதிராஷ்டிரனும் அவனை கட்டி தழுவி கொண்டார்கள். விஷங்கள் வந்து உடம்பில் கலந்து முன்னை விட அவன் என்ன ஆகிறான், நல்லா ஸ்ட்ரென்த்தா அதிக தேக பலம் கொண்டவனா மாறிறான் பீமசேனன். குந்தி விதுரனை கூப்பிட்டு சொல்றான், அவனை ரகசியமாக, துரியோதனன் கொடியவன், கெட்ட எண்ணம் கொண்டவன், ராஜ்யத்துல ஆசை வைக்கும் பீமனை ஆசை வச்சு bhiman அவன் கொல்றதுக்கு பாக்குறான், என் மனம் கலங்குகிறது, பீமசேனன் வந்து கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணும். இதை கேட்ட விதுரன், நீ சொல்வது உண்மை, ஆனால் இந்த விஷயத்தை நீ வெளியே சொல்லாதே. துஷ்ட சுபாவம் உள்ள துரியோதனனை நிந்தித்தால் இன்னும் அதிக துவேஷம் நமக்கு வந்து ஏற்படும். உன்னுடைய புத்திரர்கள் பூரண ஆயுளோட தான் அவங்க இருக்காங்க, ஒன்றும் பயப்பட வேண்டான்னு விதுரன் கூறுறான். யுதிராஷ்டிரன் பீமனை பார்த்து, நீ பேசாமல் இருக்கணும், நாம் இனி எல்லோரும் ஒருவரை ஒருவர் ஜாக்கிரதையாக நம்ம பாதுகாத்து கொள்ளணும், அப்பதான் நம்ம உயிரோடு இருக்க முடியும் அப்படின்னு யுதிராஷ்டிரன் வந்து பீமனை பார்த்து சொல்றான். bhiman திரும்பி வந்து விட்டதை பார்த்ததும் துரியோதனன் வியப்படைந்தான். இவ்வளவு செஞ்சோம் இவன் உயிரோட வந்திருக்கான். போராமையும் துவேஷமும் அதிகரித்து பெருமூச்சு விட்டு தாபமிட்டு கவலையே பட்டுக்கிட்டு இருந்தான் துரியோதனன். இவனை எப்படியாவது அழிக்கணும். அடுத்த ஒரு பதிவுல நம்ம கர்ணனை பத்தியும் அவன் குணநலன்களை பத்தியும் பார்ப்போம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.